சற்று முன் வெளியான தகவல், தமிழகத்தில் பத்திரப்பதிவுக்கு கூடுதல் கட்டணம். வெளியான ஒரு முக்கியமான தகவல். அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழகத்தில் தினசரி பிஸியாக இருக்கும் அரசு ஊழியர்களில் பத்திரப்பதிவுத்துறை அலுவலகமும் ஒன்று. தற்போது தமிழகத்தில் உள்ள குறிப்பிட்ட சில சார்பதிவாளர் அலுவலகங்களில் வார இறுதி நாளான சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு செய்யும் நடைமுறை பொதுமக்களிடையே நல்ல வரவேற்பை பெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த சனிக்கிழமைகளில் பத்திரப்பதிவு செய்ய கூடுதலாக ரூபாய் 1000 சிறப்பு கட்டணம் வசூலிக்கப்பட்டு வருகிறது. இதற்காக இது சாதாரண மக்களுக்கு பெரிய சுமையாக இருந்து வருவதாக பல்வேறு புகார்கள் எழுந்துள்ளது. இந்த கட்டணத்தை ரத்து செய்ய வேண்டும் அல்லது குறைக்க வேண்டும் என்றும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்து வருகின்றன. ஆகையால் தமிழகம் முழுவதும் சுமார் 590 சார்பதிவாளர் அலுவலகங்கள் செயல்பட்டு வருகிறது. பொதுவாக திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை மட்டுமே பத்திரப்பதிவுகள் மற்றும் இதர பணிகள் நடைபெறும். வார இறுதி நாளான சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு செய்ய வேண்டும் என்று பொதுமக்களிடம் இருந்து நீண்ட நாட்களாக கோரிக்கை நிலவியது. இதனால்தான் கடந்த 2021ஆம் ஆண்டு முதல் அதிகமாக பத்திரப்பதிவு நடக்கும் குறிப்பிட்ட 100 சார் பதிவாளர் அலுவலகங்களில் சனிக்கிழமைகளிலும் பத்திரப்பதிவு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. வேலைக்கு செல்வோர், வார நாட்களில் விடுமுறை எடுக்க முடியாதவர்கள் போன்றவர்களுக்கு இந்த திட்டம் பெரும் நிம்மதியை அளித்துள்ளது. அந்த வகையில் சனிக்கிழமைகளில் பத்திரப்பதிவு செய்யும் நடைமுறை இருந்து வந்தாலும் இதற்கு வழக்கமான பதிவு கட்டணத்துடன் சேர்த்து கூடுதலாக ரூபாய் 1000 சிறப்பு கட்டணம் செலுத்த வேண்டும். பல லட்சங்கள் மதிப்பிலுள்ள சொத்துக்களை பதிவு செய்யும் போது இது மிக பெரிய தொகையாக இருக்காது என்றாலும் சிறிய அளவிலான சேவைகளுக்கும் ரூபாய் 1000 வசூலிக்கப்படுவது சரி அல்லது சரியில்லை என்று பொதுமக்கள் மத்தியில் கருத்து இருந்து வருகிறது. இது குறித்து சார்பாளர்கள் கூறுகையில், சனிக்கிழமைகளில் சொத்து பத்திரப்பதிவுகள் மட்டும் நடைபெறுவதில்லை. வங்கிக் கடன் தொடர்பான ஆவண வைப்பு, அடமான கடன் முடிப்பு, திருமண பதிவுகள் போன்ற பணிகளும் நடைபெறுகிறது. இதனால்தான் பொதுவாக ஒரு திருமண பதிவு அல்லது அடமானம் முடிப்புக்கு அரசின் அடிப்படை கட்டணம் ரூபாய் 50 அல்லது 100 மட்டுமே இருக்கும். ஆனால் சனிக்கிழமைகளில் இந்த வேலைகள் நடைபெற்றால் அதற்கும் ரூபாய் 1000 பரிசு, அதாவது சிறப்பு கட்டணம் செலுத்த வேண்டி இருக்கும். ரூபாய் 100 மதிப்பிலுள்ள சேவைகளுக்கு சனிக்கிழமை வேலை செய்வதால் மட்டும் ரூபாய் 1000 வசூலிப்பது பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது என்று தெரிவிக்கின்றன. ஆகையால் நகரங்களில் இந்த கட்டணங்கள் பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்துவதில்லை என்றாலும் கிராம பகுதி மக்களுக்கு இந்த கூடுதல் கட்டணங்கள் பாதிப்புகளை ஏற்படுத்தியுள்ளதாக குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுகின்றன. அவசர தேவைகளுக்கான வங்கி கடன்களை பெறும் விவசாயிகள் அந்த அடமானத்தை பதிவு செய்வது அல்லது விடுவிக்க சனிக்கிழமைகளில் பத்திரப்பதிவு அலுவலகங்களுக்கு வந்தால் தேவையற்ற கூடுதல் செலவுகள் ஏற்படுவதாக கூறப்படுகின்றன. இதனால் சனிக்கிழமைகளில் பத்திரப்பதிவு அலுவலகங்கள் செயல்படும் இந்த திட்டம் மக்களுக்காக கொண்டு வரப்பட்டது. ஏனென்றால் இந்த கூடுதல் கட்டணம் வசூலிப்பது பெரும் சுமையாகவே இருந்து வருகிறது. இது தொடர்பாகவே உயர் அதிகாரிகளுக்கும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறார்கள். இதனால் தற்போது இந்த சனிக்கிழமைகளில் குறிப்பிட்ட ஒரு சில பத்திரப்பதிவு அலுவலகங்கள் மட்டுமே செயல்பட்டு வரும் நிலையில் இதற்காக அனைத்து அலுவலகங்களுக்கும் கொண்டு வர அரசு திட்டமிட்டு வருகிறது. இந்த நிலையில்தான் அனைத்து அலுவலகங்களிலும் இந்த சிறப்பு கட்டணம் அதாவது தொடருமா என்பது கேள்விக்குறியாகி உள்ளது. பத்திர பதிவுகளுக்கு மட்டும் இந்த 1000 தொகையை வசூலிக்கலாம் என்றும் மற்ற வேலைகளுக்கு இந்த கட்டணத்தை குறைக்கலாம் என்றும் கோரிக்கை எழுந்து வருகிறது. விரைவில் இது தொடர்பான அறிவிப்பு வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே சமயம் இந்த தங்கம் விலையானது வருகிற நாட்களில் இறங்குமா ஏறுமா? அது தங்கம் விலை நிலவரம் பொறுத்தவரை சென்னையில் வாரத்தின் முதல், அதாவது பிப்ரவரி 1, பிப்ரவரி 9 2026 தங்கம் மற்றும் வெள்ளி விலை புதிய உச்சத்தை தொட்டுள்ளது. கடந்த வார இறுதியில் நிலவிய ஏற்ற இறக்கங்களை தொடர்ந்து தங்கம் விலையானது சென்னையில் ஆபண தங்கத்தின் 22 கேரட் விலை ஒரு சவரனுக்கு ரூபாய் 1360 வரை உயர்ந்துள்ளது. இதன் மூலம் ஒரு சவரன் தங்கத்தின் விலை 1,17,200 என்ற வரலாற்று சிறப்பு மிக்க விலையை எட்டியுள்ளது. கடந்த வாரம் பிப்ரவரி 7ஆம் தேதி ஒரு சவரன் ரூபாய் 1,13,360ஆக இருந்த நிலையில் அடுத்து வர நாட்களில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தி உள்ளது. ஒரு கிராம் ஆபரண தங்கம் 14,650க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் தூய தங்கம் 24 கேரட் ஒரு சவரன் 1,25,840ஆகவும் ஒரு கிராம் ரூபாய் 15,730ஆகவும் உயர்ந்துள்ளது. ஆகையால் தங்கத்தை போலவே வெள்ளியின் விலையிலும் பெரிய மாற்றம் ஏற்பட்டுள்ளது. ஒரு கிராம் வெள்ளி 300க்கு விற்பனை செய்யப்படுகிறது. இதன் அடிப்படையில்தான் ஒரு கிலோ வெள்ளியின் விலையானது 3 லட்சம் ரூபாய் என்ற நிலையை தொட்டியுள்ளது. வெள்ளி விலையில் ஏற்பட்ட இந்த திடீர் மாற்றங்கள் பொறுத்தவரை வெள்ளி பொருட்கள் வாங்குவோரிடமே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. ஆகையால் தங்கம் விலை ஏற்றத்துக்கு முக்கிய காரணமாக உலகளாவிய பொருளாதார மாற்றங்கள் மற்றும் சர்வதேச சந்தையில் தங்கத்தின் மீதான முதலீடு அதிகரிப்பது இந்தியாவின் உள்ளூர் சந்தையில் பிரதிபலிக்கிறது. உலகின் பல்வேறு நாடுகளின் மத்திய வங்கிகள் தங்கத்தை சேமிப்பதில் காட்டும் ஆர்வம் விலையை தொடர்ந்து ஏறுமுகத்தில் வைத்துள்ளது. ஆகையால் பங்கு சந்தைகளில் நிலவும் ஏற்ற இறக்கங்கள் காரணமாகவே முதலீட்டாளர்கள் தங்கத்தை பாதுகாப்பான முதலீடாக கருதி அதிகளவில் வாங்குவது விலை உயர்வுக்கு வித்திட்டுள்ளது. ஆகையால் தங்கம் விலை ஒரு சவரன் 1.17 லட்சத்தை தாண்டியுள்ள நிலையில் திருமண விசேஷங்களுக்காக நகை வாங்க திட்டமிட்டுள்ளவர்கள் விலை குறைவான நேரத்திற்காக காத்திருக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டுவிட்டது. எனினும் இதற்காக நீண்ட கால முதலீடாக பார்க்கும்போது தங்கம் இப்போதும் ஒரு லாபகரமாக தேர்வாகவே உள்ளது. கடைகளில் நகை வாங்கும்போது 3 விழுக்காடு GST மற்றும் கடைக்கு மாறுபடும் செய்கூலி சேதாரம் ஆகியவற்றை கணக்கில் கொள்வது அவசியம். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்பட்டும் இந்த செய்தியை ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த செய்தியை பற்றி உங்கள் கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அதே சமயம் அடுத்த வீடியோ என்னென்ன போடலாங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணிக்கோங்க. கீழே பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் பாக்ஸ் இருக்கும், அதான் சப்ஸ்கிரைப் பட்டன். அதை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்து பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு ரெகுலராக காமிக்கும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு தெரியப்படுத்தவும் இந்த வீடியோ கண்டிப்பாக ஷேர்.